My God.
என்னய்யப்பா?
நீங்கள்
வரும்போது இப்படி வந்தீங்களோ? அது ரொம்ப இந்த இது ஜல்லிக்கல்லாக இருக்கும், குத்தும் பயங்கரமாக இருக்கும்.
குத்து தண்ணி ஆறு மணிக்கு.
ஆ, அது இறக்கம் விறுவிறுன்னு வந்துடலாம்.
So I will run down.
Vijay Mallya.
Vijay Mallya.
Vijay Mallya.
ये कौन सा माउंटेन है सबसे हार्डेस्ट? शबरीमला।
இருமுடி கட்டு சபரிமலைக்கு நெய் அபிஷேகம். மணிகண்டன்.
இதாலே நடக்க முடியாது.
ஆ.
இதாலே கல்லு தண்ணி, அது மாதிரி இந்த கல்லெல்லாம் போட்டிருக்கு.
அது சரி.
அது பெருவழி பாதையில் தான் வருவோம்.
ஆ.
எருமேலி போயிட்டு போய் அங்கிருந்து நட.
அது சரி.
அப்போ 3 நாள் ஆயிரும். 4 நாள் ஆயிரும்.
ஆ.
அங்கே கல்லடத்தில் கஞ்சி காய்ச்சி குடிச்சு குடிச்சு. இந்த பாட்டு என்ன? முதல் கோட்டை.
ஆ.
அந்த முதல் கோட்டை எருமேலி. அது மாதிரி காளைகட்டி வரும்ல, அது மாதிரி.
ஆமாம், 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 காளைகட்டி சிவன் கோயில்.
அது நல்லா இருக்கும் அந்த பாட்டுலாம்.
அது சரி.
இப்போ உள்ள பாட்டு எடுக்கணும். பழைய பாட்டு தான், ஐம்பொன் பாட்டு சூப்பராக இருக்கும்.
அது சரி. மணி எத்தனை? கரெக்டாக 1:20 ஆயிட்டா?
1:20.
1:20, 12:30க்கு வந்திருக்கோம். குளிச்சாச்சு.
கரெக்டாக 3 மணிக்கு அங்கே போனால் ஒரு சின்ன ஒரு குட்டி உறக்கம்.
கட்டு தங்கியாச்சு. ஆமாம், லைட்டாக ஒரு ஆனை பெய்யாச்சுன்னா, கவுண்டர் போயாச்சுன்னா அங்கே போய் கொஞ்சம் படுத்து உறங்கிடலாம்.
மாதிரி. படுத்து உறங்கிடலாமா? ஒரு 5, 5:30.
ஆமாம், 5:30க்கு நட திறந்தோன்னே.
6 மணிக்கு நட திறந்து, 5:30க்கு, 5 மணிக்கு நட திறக்கும்.
ஆமாம்.
என்ன போனாலும் போட்டு.
ஆ, சரி.
நம்ம ஒரு 2 மணி, 3 மணிக்கு உறங்கினா தான்
தரிசனம் பண்ணிடலாம்.
சரி. நான் இது வரைக்கும் எப்படி தெரியுமா? ஒத்தைக்கு வந்தேன்னா, வேறு சாமிமார்ட்ட தேங்காய் கொடுத்துருவேன், நெய்யை கொடுத்துருவேன்.
ஆ. ஓ, ஓ.
அதனால சொல்லி தான் கொடுப்பேன்.
ஆ, ஆ.
நம்ம சாமி, நம்ம கன்னியாகுமரி போகணும்.
ஆ, ஆ.
ஒத்தைக்கு எனக்கு அபிஷேகம் பண்ண தெரியாது.
அது சரி.
உங்கள் கூடால போட்டு அபிஷேகம் பண்ணுங்க.
அது சரி.
அப்படின்னு கொடுத்துருவேன்.
ஆ.
நமக்கு ஒத்தைக்கு உள்ள போக தெரியாது.
அது ஒன்றும் இல்லை. அது நெய் அபிஷேகம் உள்ளே போனோன்னே, நம்ம தேங்காய் எடுத்தா நெய் நம்மளே உடச்சி, அந்த நெய் தேங்காய் உடச்சி கொடுத்த இடம் இருக்குது. அதில் ஊற்றிட்டு, அந்த ஆள தேவைன்னா அரை மூடி தேங்காய், கொஞ்சம் நெய் அப்படி கொண்டு வந்து வீட்டில் வச்சுக்கலாம். உடம்பு சரியில்லாத போது அதை எடுத்து பூசிக்கலாம்.
ஆமாம் ஆமாம், எல்லாம் செஞ்சிடலாம்.
இதெல்லாம் நீங்க வாரி இல்லையா பாப்போம். எனக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியுமில்ல அடுத்தனா.
எல்லாம் தெரியுமா? அது சபரிமலை நம்ம தான். போன ட்ரிப்பு நம்ம நண்பர் ஒருத்தர் வந்தார். இதேமாதிரி புதுசாக தான் வந்தார். நான் தான் கூட்டு வந்தேன். கூட்டு வந்து அந்த அன்னைக்கு
நான் ஒத்தக ரச்சமும் புள்ள யாரும் சாய மாத்திரை கொடுத்துருவேன்.
ஆ சரி சரி சரி. அது ரொம்ப அது உங்களுக்கு விஷயம் தெரியாமல் தான், வேறு ஒன்றும் இல்லை. அங்கே போய் சாமி கும்பிடுதோம்ல, 18 படி தாண்டி உள்ளே கும்பிட்டு சுற்றி வரும்போது அந்த சைடில் இருக்குது நெய் தேங்காய் உடைக்கிறதுக்குன்னு.
ஆமாம்,
அதிலே உடச்சி விட்டோம்னா இது ஆயிரும். இன்னொன்று வந்து என்ன செய்வாங்கன்னா சாமிக்கு, ஆமாம், அதிலே உடச்சி விட்டுருவோம்.
அங்கேயே உடச்சி விடலாமோ?
இன்னொன்று செய்வாங்க, உடச்சி சாமிக்கு அபிஷேகம் பண்ணா அதுக்கு தனியாக ஒன்று கொடுப்பாங்க. கொடுத்தாச்சும் இந்த நெய்யை ஊற்றிட்டு அவங்க ஏற்கனவே அபிஷேகம் பண்ண நெய் தருவாங்க.
ஆ,
அது தனியாக இருக்குது. மழை இல்லை, லைட்டாக மழை பெஞ்சு விரைச்சி போயிருக்கு.
எப்பா உயிர் போகிறதால இப்படி இருந்துட்டு
என்ன போன மாதம் தண்ணி வந்துச்சு, மழை பெஞ்சி அதில் தண்ணி ஓடுது.
இல்லை
ஆமாம், அங்கே மேலே தள்ளிலாம் ஒரு 2-3 பேர் வழி வழி விழுந்துட்டாங்க. சில கல் வந்து, ஆமாம், சில கல் சொர சொரப்பு இல்லை, சொர சொரப்பு இல்லைன்னா வலிக்கு விழுந்துட்டாங்க.
ஒரு நடந்துட்டு பார்த்தீங்களே.
ஐயப்பா
கருப்பு
ஐயப்பா வரலாம். சுவாமி சரணம், ஐயப்பா சரணம், சுவாமி சரணம். ஐயப்பா சுவாமி சரணம்.
ஐயப்பா. எந்தெந்த கல் வழுகுதோ அதில் கல் வச்சுருக்காங்க. இதெல்லாம் வழுகுன்னு சொல்லி அதில் கல் வச்சுருக்காங்க, மீச்சிடக்கூடாதுன்னு. ஏன்னா நிறைய பேர் கவனம் இல்லாம மீச்சு வழுகி விழுந்துடுறாங்க. ஆமாம், போன ட்ரிப் சொன்னோம்ல, கண்ணு முன்னால் தான் அஞ்சு பேர் சட்டக்குன்னு அதே இடத்த கல்லை மீச்சு வழுகி விழுந்துட்டாங்க. ஐயப்பா சுவாமி சரணம். ஐயப்பா சுவாமி சரணம். ஐயப்பா சுவாமி சரணம். ஐயப்பா. உட்காருனா சொல்லுங்கண்ணா. இல்லை, என்ன உட்காந்து போனால் சொல்லுங்கள், உட்காந்து போவோம். மூச்சு வாங்குது உட்காருனா உட்காந்து மெதுவாக போவோம். ஐயப்போ சுவாமியே, ஐயப்போ சுவாமியே, ஐயப்பா, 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 ஐயப்போ சுவாமியே, ஐயப்போ சுவாமியே, ஐயப்பா, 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 ஐயப்போ சுவாமியே, ஐயப்பா, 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 சுவாமியே சரணம்.
Soda குடிக்கா, soda, soda. Soda lime, lemon soda.
Lemon soda, lemon soda, lemon soda, lemon soda. Lemon soda. എത്ര സാറേ?